சென்னையில் நடந்த சினிமா நூற்றாண்டு விழாவில் விஜய் சண்டை கலைஞர்களை பற்றி பேசியிருந்தார். அவர் பேசியதாவது: சினிமா இன்னும் 100 வருஷம் ஆனாலும் வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். வேர்வை சிந்தி உழைப்பவர்கள் உழைப்பாளர்கள் என்றால் ரத்தம் சிந்தி உழைப்பவர்கள் சண்டை கலைஞர்கள். எதிர்பாராம நடக்கிறது விபத்து, ஆனால் விபத்தை எதிர்பார்த்து வேலை செய்கிறவர்கள் சண்டை கலைஞர்கள். ஒரு படத்தில் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் ரிஸ்கான காட்சியில் நடிக்கும்போது அவரது மனைவியும் மகளும் பக்கத்தில் உட்கார்ந்து கண்களில் நீர் பொங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த காட்சியை என்னால் மறக்க முடியவில்லை. இன்னொரு சண்டை கலைஞர் எரியும் நெருப்பில் காரை ஓட்டும் காட்சியில் நடிப்பதற்கு முன்னால் தன் மகளிடம் போனில் பேசிவிட்டு வந்தார். ஏன்னு கேட்டேன். காட்சி முடிஞ்ச பிறகு பேச முடியுதோ இல்லையோ அதான் என்றார். நான் அப்படியே கண்கலங்கி போயிட்டேன். சினிமாவில் நீங்க கைதட்டுற ஒவ்வொரு ஆக்ஷன் காட்சிகளுக்கு பின்னாலும் சில வலிகள், சில காயங்கள், ஏன் சில மரணங்கள் கூட இருக்கு. தீயை அணைக்கிறவங்களை வீரர்கள்னு சொல்றோம். தீயோட விளையாடுற இவங்களை எப்படி அழைக்கிறது? அவர்களுக்கு என்னோட சல்யூட். அம்மா தலைமையில் இந்த விழா நடப்பது நமக்கு கௌரவம். ஒரு நடிகையாக வாழ்க்கையை ஆரம்பித்து எதிர்ப்புகள் சவால்களை எல்லாம் முறியடித்து ஒரு நடிகை நாடாள்கிறாள் என்றால் அது தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஒட்டுமொத்த சினிமா கலைஞர்களுக்கும் இது கௌரவமான விஷயம். இவ்வாறு அவர் பேசியிருந்தார்.